அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும்னு நான் துவா கேட்டுட்டே இருப்பேன். நான் எப்பவுமே சொல்ற ஒரே வார்த்தை தான், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் என் மூமின் மக்களுக்காக, மூமின் முஸ்லீம்களுக்காக நான் துவா கேட்டுட்டே இருப்பேன். ஆமீன். மூமின் muslim யாரெல்லாம் இந்த உலகத்துல எத்தனை மூமின் muslim இருக்காங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இம்மையிலும் மறுமையிலும் நல்லவை தாயா allah. எல்லாமே ஆரோக்கியமான வாழ்க்கை தாயா allah. எந்தவித கடனும் இல்லாம, நோய் நொடி இல்லாம நாங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கை தாயா allah. நாங்க யார்கிட்டமும் கையேந்த வேண்டாம் யா allah. எல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பாக்குற மூமின் முஸ்லீம்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் லைக் பண்றவங்களும் சரி, ஷேர் பண்றவங்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்றவங்களும் சரி, கமெண்ட் பண்றவங்களும் சரி, எல்லாம் அவங்க நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவிடுறாங்க யா allah. அதுக்கான பலனை அவர்களுக்கு தாயா allah. ஆமீன் ஆமீன். அவருடைய ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா allah. ஆமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, தொழுகையின் ஒவ்வொரு சஜ்தாவிலும் இந்த துவாவை ஒரு முறை ஓதுங்கள். அதை பத்தி தான் நான் ஷேர் பண்ண போறேன். சஜ்தாவின் துவா கேட்பதின் சிறப்புகள். ஓர் அடியான் தம் இறைவனிடம் மிக நெருக்கமாக இருப்பது அவர் சஜ்தாவில் இருக்கும் போதே ஆகும். எனவே நீங்கள் சஜ்தாவில் அதிகமாக துவா செய்யுங்கள். இதை அபு ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் muslim 832. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கிட்ட சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்விடம் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் ஒன்று நீங்கள் கேட்டதை அப்படியே தருவான், இல்லை என்றால் நீங்கள் கேட்டதற்கு பகரமாக நல்லதே allah தருவான், அல்லது உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்களை allah நீக்குவான், அப்படி இல்லைன்னா மறுமையில் இதற்கான பலனை allah வைத்திருப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட சொல்றாங்க, அப்படின்னா நாங்க இன்னும் அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் துவா கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக்கொண்டே, நீங்கள் கேட்பதை விட allah சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் அதிகமாக தரக்கூடியவன் என்று கூறினார்கள். அதனால நம்ம எல்லாமே துவா கேட்கறது சஜ்தால போய் துவா கேட்டோம்னா allah இன்ஷா allah அல்லாஹ்க்கு விருப்பமான சஜ்தால துவா கேட்டா நம்ம எல்லாருடைய ஹலாலான துவாவும் ஏற்றுக்கொள்வான். ஆமீன். சஜ்தாவில் 4 துவாக்கள் இருக்கு. சின்ன துவா தான். 4 ரக்காத் கொண்ட தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒரு ஒரு துவா ஓதிக்கொள்ளுங்கள். 2 ரக்காத் மற்றும் 3 ரக்காத் கொண்ட ஃபசர் மற்றும் மக்ரிப் தொழுகையில் இரண்டு இரண்டு துவாக்களை சேர்த்து தொழுது கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவில் ஓதிய துவா, அல்லாஹும்மா மக்ஃபிர்லி ஜம்பி ஹுல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவுலஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ ஆலா நிய்யத்தஹு வ ஷிர்ரஹு. இதன் பொருள், யா allah, என்னுடைய சிறிய பெரிய பாவங்களையும் முதல் மற்றும் இறுதி பாவங்களையும் பகிரங்கமான அந்தரங்கமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பாவ மன்னிப்பு ஒன்றே நம் ஈருலக வாழ்விற்கும் போதுமானது என்று கூறினார்களோ அவங்களுடைய துவா இன்ஷா allah allah ஏற்றுக்கொள்வான். நம்ம எப்பவுமே பாவ மன்னிப்பு கண்டிப்பா கேட்டுட்டே இருக்கணும். ஆமீன். இரண்டாவது துவா, allah சுப்ஹானஹு வ தஆலா quran லே சொல்லியிருக்கான், துவாக்களிலே சிறந்த துவா இதுதான். இப்படித்தான் ஒரு அடியான் துவா கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். சஜ்தாவில் துவா கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப விரும்பி கேட்ட துவா, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த துவா தான், இம்மை மறுமைக்கும் தேவையான துவா தான். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாகியங்களை தந்துருளாயாக. ஆமீன். மறுமையிலும் நற்பாகியங்கள் தந்துருளாயாக. ஆமீன். இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை காத்துருளாயாக. ஆமீன் ஆமீன். மூன்றாவது துவா, ரப்பி ஜல்னி முகிம ஸலாத்தி வ மின் ஸுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. பொருள், எங்கள் இறைவா, என்னையும் தொழுகையும் நிலைநாட்டுபவனாக ஆக்கி என் வழித்தோன்றலிருந்தும் பலரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, என் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய சந்ததியிற்காகவும் சேர்த்து துவா கேட்கிறோம். நாலாவது துவா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான துவா. நம்ம எல்லா தேவைக்காகவும் இந்த துவா நம்ம கேட்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபஹீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா, அவருக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில் இதை ஓதினார்கள். இதை ஓதியதும் எல்லாம் கிடைத்து விட்டது. allah தஆலா எல்லாம் கொடுத்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை நம்ம எல்லா தேவைக்காகவும் நம்ம கேட்கலாம். இதை மட்டும்தான் நம்ம சஜ்தாவில் ஓதணும்னா அப்படி கிடையாது. நம்மளுக்கு என்னென்ன நம்ம துவா தெரியுமோ நம்ம கேட்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான துவா. அந்த துவாலாம் நம்ம கேட்டு allah கிட்ட துவா கேட்டால் இன்ஷா நம்ம துவா எல்லாம் allah கபூல் பண்ணுவான். இந்த துவாவை நம்ம டெய்லி நம்ம லைஃப்ல கண்டிப்பா நம்ம கேட்கணும். அதனால துவாக்களை சஜ்தால கேட்டு உங்களுடைய தேவைகளை allah கிட்ட நீங்க கேளுங்க. இன்ஷா allah allah சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய ஹலாலான துவாக்களை கபூலாக்கி கவலைகள் எல்லாம் நீக்கி சந்தோஷமான வாழ்க்கை நம்ம அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். மறுபடியும் அந்த 4 துவா உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி ஜம்பி ஹுல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆகிரஹு வ ஆலா நிய்யத்தஹு வ ஷிர்ரஹு. ரெண்டாவது துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். மூன்றாவது துவா ரப்பி அஜல்னி முகிமஸ் ஸலாத்தி வ மின் ஸுர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. நாலாவது துவா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைஹி மின் ஹைர் ஃபஹீர். இந்த 4 துவாவும் மறுபடியும் உங்களுக்கு நான் ரிவைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இன்ஷல்லா நம்ம எல்லாமே சிஸ்தால துவா கேட்டு நம்ம allah கிட்ட நம்ம ஹலாலான துவாக்களை கேட்போம். ஆமீன். யா allah எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எங்கள் அனைவருக்கும் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நல்லவை தாய் allah. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். யா allah இம்மையிலும் மறுமையிலும் எங்கள் நல்லவை தாய் allah. ஆமீன். என்னுடைய வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் கிளிக் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மற்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். allah அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.